ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வேலை செய்யணும்னாலும் இவ்வளோ இப்போ அழுகிறது. இந்த குழந்தைங்க அழுகுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அழுதுகிட்டே இருக்கிறது. அப்போ நான் இனி என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ மழை வர்ற மாதிரி இருக்குது. இது துணி இந்த மேட்டெல்லாம் அலாசி போட்டிருந்தேன். இவ படுக்கிறது தான் சுச்சா ஊற்றி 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 வச்சிருவா. அப்போ இன்னைக்கு தண்ணி வந்ததுனாடி பூரா எல்லாம் அலாசி போட்டேன். மழை வர்ற மாதிரி இருக்க எடுத்து உள்ளே போட்டுட்டு இந்த முன்ன வராண்டாவில் போட்டால் காயும். இவளுக்கு ஒரு ஐடியா பண்ணலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணலாம் தெரியுமா? இந்த குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு அப்படியே கட்டி ஒரு பாஸ்கெட் மாதிரி வச்சு முன்னாடி இப்படி கட்டிட்டு பெல்ட் மாதிரி போடுவாங்க தெரியுமா? அதுக்கு என்ன பேருன்னு தெரியாது. நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படியெல்லாம் வாங்கி இந்த மாதிரி பண்ணதில்லை. இனிமேல் வந்து இவளுக்கு ஒன்று நான் கம்பல்சரி வாங்கி வச்சுக்கணும் போல தான் இருக்குது. இது கொண்டு அங்கே காய விட்டு வர்றேன் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னா, இந்த பப்பியை கொண்டே காமிங்க காமிங்கன்னு. நானும் எல்லா பக்கமும் நிறைய பக்கம் காமிச்சிட்டேன். 3-4 பக்கம் காமிச்சாச்சு. ஆனால் வந்துட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ரெடி ஆகாது, இது ஒரு நரம்பு தளர்ச்சி மாதிரி இருக்கும் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், குளி சுச்சா போனால் கூடங்க, சுச்சா போட நின்றுட்டெல்லாம் சுச்சா போக மாட்டா, அப்படியே படுத்துருவா. கீழே மண்ணில் எல்லாம் பிறண்டு பிறண்டு டெய்லி குளிக்க வைக்க வேண்டி இருக்குது. அதனாடி மண்ணில் சுச்சா நான் கொண்டாந்து சுச்சா ஊற்று பாப்பு சுச்சா ஊற்று அப்படின்னு சொன்னாலும் சுச்சா ஊற்ற மாட்டேங்கிறான். அப்படி அவளுக்கு எப்போ தோணுதோ அது நம்மளுக்கு எப்படி தெரியும் அதுக்கு எப்போ சுச்சா வருதுன்னு. அதனாடி அதுக்கு எப்போ சுச்சா ஊற்ற தோணுதோ அப்போ தான் சுச்சா ஊற்றுது. அதனாடி சேத்துல விழுந்துருது, இல்லை சுச்சா மேலே விழுந்துடுறான். கக்கா போனாலும் அப்படிதாங்க, ரொம்ப கஷ்டம்தான். என்ன பண்ணுறது, நம்ம குழந்தையா இருந்தால் நம்ம விட்டுருவோமா சொல்லுங்கள்? ஆ, இதை நான் கடைசி வரைக்கும் பார்ப்பேங்க. யார் என்ன சொன்னாலும் நான் இதை விட்டே தரமாட்டேங்க. ஹவுஸ் ஓனர் தான் வந்து ஏதாவது சொல்லுவாங்கன்னு ஒரு பயம். சரி சொன்னால் பார்த்துக்கிடலாம், என்ன சொல்கிறீங்க? ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். பப்பு ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லுடி தங்கம், ஹாய் சொல்லுங்க பேபி, ஹாய் சொல்லுங்க தங்கமயில் ஜிஜ்ஜும்மா. நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. நான் வந்து நல்லா தாங்க பார்த்துட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye bye, see you.